சீமான் பெயரை இழிவுபடுத்த காரணம் என்ன?
சீமான்
பெரியாரை இழிவுபடுத்த காரணம் என்ன?
இங்க இந்த பொதுவா இந்தியாவுல அப்படின்னு சொல்லலாம், அது தமிழ்நாட்டுல அதாவது பழங்குடிகள் இல்லையா இவங்க, தமிழன் அப்படிங்கிறவன் வந்து இந்தியாவுக்கே ஒரு மூத்த குடி, அவன் தான் முதல் குடி. அதனால அவன் வந்து ரொம்ப பிற்போக்காத்தான் இருப்பான். அதுல வந்து ஏதோ வள்ளுவர் வந்துட்டாரு, ஔவையார் யாரை படிக்க வச்சுது அப்படியெல்லாம் முட்டாள்தனமா கேள்வி கேட்கறான். அந்த காலத்துல வந்து ஆயிரம் பேருக்கு பத்து பேர் தான் படிச்சவன், ஆயிரம் பேருக்கு பத்து பேர் படிச்சவன். அதுக்கு அதுல அப்படிதான் இருந்தது. அது மட்டும் இல்ல, பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்துக்கு பிறகு சூத்திரம் படிக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்டவன் படிக்கக்கூடாது அப்படின்னு வர்ணாசிரமப்படியான சட்டத்துல அவன் வந்து படிக்காம போயிட்டான். ஆனா சீமான், அதை எதுக்கு நான் இதை சொல்ல வந்தேன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு இழிவான ஒரு பிறவியா நான் நினைக்கிறேன். அதாவது வந்து இங்க எப்படி வந்து சீமானுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகளை நான் சொல்றேன். விடுதலை சிறுத்தைகள் ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு ஆளு பெரியார் வந்து தலித் மக்களுக்கு எப்படி விரோதமா இருந்தாரு அப்படின்னு அவன் ஒரு கற்பனை பண்ணி அவனுடைய மூளை அவ்வளவுதான், அந்த அழுக்கு மூளையில அவன் கொஞ்சம் எழுதுறான். அதுதான் முதல் முதல்ல பெரியாருக்கு எதிராக நடந்த தாக்குதல். அதை அப்பவே நான் கண்டிச்சேன், மிக மோசமா போகணும். ஏன் அவன் வந்து அந்த ரவிக்குமார் அப்படி ஒரு இதுக்கு வந்தான்னா, அவன் தனியா வந்திருக்க மாட்டான். அவன் வந்து அவரோட தலைவரோட எல்லாத்தையும் கேட்டு இவனுங்கெல்லாம் திட்டம் போட்டு பெரியார் மேல கல்லடிக்கிறான். ஏன் கல்லடிக்கிறான்னா, அம்பேத்கரை வந்து ஒரு பிராண்ட் பண்ணணும்னு நினைக்கிறான். அப்ப அந்த பிராண்ட், இங்க இருக்கிற பிராண்டு எதிரானா பெரியார் பிராண்ட் இருக்கு, அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறான். அதை ஒழிக்கிறதுக்காக யார் மேல கல் எடுத்து போடுறதுன்னு தெரியாம சொந்த அப்பன் மேல, சொந்த ஆத்தா மேல கல் எடுத்து போடுற அயோக்கியத்தனத்தை அந்த அயோக்கியனுங்க பண்ணானுங்க. அதை இப்ப இவன் பண்றான். இந்த சீமான் என்ன பண்றான், இவன் வந்து இன்னைக்கு வந்து பாஜகவுடைய ஒரு மிகப்பெரிய பாஜக அப்படிங்கிறது, நான் வந்து நரேந்திர மோடிய ரொம்ப நான் வந்து மதிக்கிறோம். நரேந்திர மோடி மட்டும் இல்ல, வாஜ்பாயுடைய பேச்சை அடிக்கடி நான் கேட்பேன். எவ்வளவு ஒரு சிறந்த பேச்சு, எவ்வளவு பெரிய ஒரு நாட்டுப்பற்றுள்ள. எங்களுக்கு வந்து இந்த பாஜகவா இவன் அதுவா இதுவான்னு எதுவுமே கிடையாது. என்ன இன்னும் கடவுளை கும்பிடுறவனுங்க கூட நல்லது செய்யும் போது அடடா இவ்வளவு அற்புதமா இவனுங்க பண்றாங்களே, ஏன் இளையராஜா மாதிரி, டி ராஜேந்தர் மாதிரி மகத்தான மனிதர்கள், கடவுளை கும்பிடுறவங்கள மகத்தான மனிதன் இருக்கான், அது வேற.
ஆனா இவனுங்க பிராண்ட் பண்ணணும். இப்ப தமிழ் தேசியத்தை பிராண்ட் பண்ணணும், அதுக்கு பாஜகவுடைய உதவி வேணும். அவன் வந்து சினிமாவும் சரியா எடுக்கல. அன்னைக்கு சினிமா எடுத்தானே, அந்த சினிமால என்ன வசனம் வச்சான் அவன்? என்ன வசனம் வச்சான்? ஒரு ஏதோ ஒரு படம் பாக்குறேன், விஜயகுமார் டேய் நான் தேவன்டான்றான். ஒரு சினிமாவுல ஒரு சாதியை வந்து நீ சொன்ன அயோக்கிய, நீ சாதியை தூக்கி பிடிச்ச அயோக்கிய நீ, நீ வந்து பெரியாரை இன்னைக்கு வந்து உன்னை பிராண்ட் பண்ணணும், தமிழ் தேசியத்தை பிராண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து தாக்குறான். ஆனால் அதெல்லாம் பஸ்பமா போயிடும். அதாவது அவனுக்கே அது திருப்பி அவனுக்கே அவன் எதிர் தற்கொலை பண்ணிக்கிற முயற்சி தான் இந்த முயற்சி.
இதை வந்து ஏன் சார் நம்ம திராவிட கழக உள்ள கட்சிகள் வந்து பேசவே இல்லை? அதுக்கு காரணம் என்ன சார்?
ஆமா, அவனுங்க ஒரு அயோக்கியனுங்க தானே. அந்த மாதிரி அயோக்கியனுங்க தானே இந்த மாதிரி அயோக்கியனுங்க வழக்க விட்டானுங்க. இந்த ரவிக்குமார் மாதிரி ஆளுக்கு சீட்டு கொடுத்தானுங்க. இந்த ரவிக்குமார் மாதிரி ஆளுக்கு இன்னைக்கு பெரியார் விருது கொடுக்குறான். அப்ப இவனுங்க ஒரு அயோக்கியனுங்க, இவனுங்க அதை மறந்துட்டானுங்க. அதை வந்து ஒரு பிராண்டா போயினுக்குது. அந்த பிராண்ட் பாலிசிய இந்த திமுக வந்து அப்ளை பண்ணாதனால, ஃபாலோ பண்ணாதனால இப்படிப்பட்ட அடிமுட்டாள்லாம் வந்து பெரியாரை கேள்வி கேட்கிறான். இந்த அடிமுட்டாள்கள் நீங்க வந்து திமுகவை கேள்வி கேளுங்க, அந்த அயோக்கிய அந்த தலைவனுங்களை கேளுங்க. ஆனால் தேவையில்லாமல் தந்தை பெரியார் அவனுங்க ஒரு டூப்ளிகேட்டா ஒரு ஒரு கேடயமா வச்சிருக்கானுங்க. அதை வந்து இவனுங்க வந்து இது பண்ணக்கூடாது. திமுகவை எதிருங்க. அது உங்களுக்கு திராணி இருந்தால் திமுக செய்த அயோக்கியத்தனத்தெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுங்க. அதற்காக ஒரு மகத்தான ஒரு தலைவனை இந்த நாட்டுக்கே, இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டு மக்களுடைய விடியலுக்காக உழைத்த தந்தை பெரியாரை நீ வந்து கூசாம விரல் காட்டுறன்னா அந்த விரல் நசுக்கப்படும், உடைக்கப்படும், ஒடுக்கப்படும்.
இதற்கு திராவிட கழகங்கள் திராவிட கழகமே எதுவும் எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி இல்லையா? அது இந்த நேரம் அது வலுவான எதிர்ப்பு வேணும்ல சார். ஏதோ நாம்கே வா.
ஏன்னா இல்ல ஒரு ஒரு வகையில இதெல்லாம் வந்து திராவிட கழகம் மனசுக்குள்ள வந்து வரவேற்பானுங்க.
ஓ
ஆமா, அந்த தலைவன்லாம் இதை வரவேற்பான். எப்படி வரவேற்பான்னா, அப்பா அந்த திடலுக்கே எவனும் வரக்கூடாதுங்கிறது தான் அந்த வீரமணியோடைய ஐடியா. நல்லா புரிஞ்சுங்க. வீரமணி என்ன திட்டமிடுறான்னா, எவனுமே புதுசா அந்த கட்சியில வரக்கூடாது, புரிஞ்சுங்களா? இருக்கிற ஒரு பத்து இருபது கிழங்குல ஏதோ அவனுங்க பிரெயின், இவன் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆனா சர்ச்சில ஒரு இது ஃபாதர் பேசுற மாதிரி இவன் அங்க இந்த பத்து பேரை வச்சு ஒண்ணு பேசுவான். இவன் வந்து இவனுடைய முழு கவனம் அவன் வந்து இந்த பெரியார் திடலுக்குள்ள மக்கள், பெரியார் வந்து அழிஞ்சாவே அவனுக்கு சந்தோஷம். ஏன்னா அவன் ஒரு சின்ன ட்ரஸ்டா வச்சுப்பான். அந்த பணத்தை கேட்கறதுக்கோ ஆளுங்களோ பெரியாரை வந்து இகழ்ந்துட்டா நாம தனியா நம்மளை கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு திட்டமும் வீரமணிக்கும் இருக்கும், திமுகவுக்கும் இருக்கும்.
சரி, அண்ணா திமுக வச்சும் அதுல எதுவும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் இன்னும் இன்னும் மண்டை ஆயிட்டாங்க. அவங்க அவங்க கொள்கையே தெரியல.
அதாவது திக திமுக நிலைமையே இதுன்னா, அவன் விபூதியில குங்குமம் விபூதியை வச்சு திரியறவன் அவன் வெளிப்படையாவே தனக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இல்லைன்றவன்.
ஆமா,
அவன் வந்து கையில எல்லாம் எல்லா மந்திரிங்களும் கையில கயிறு கட்டிக்கின்னு விபூதியை குங்குமம் பூசிட்டு அவனுங்க ஒரு மத சார்புடையவனுங்களா தான் இருக்கிறானுங்க. அதனால இவனுங்களே வரலன்னா அவன் எப்படி வரும்? இன்னேத்திக்கு சீமான குறைந்தபட்சம் சிறையில போட்டுருக்கான். ஆனால் அதற்கு திராணி இல்லாத இந்த தீக்கா தீக்காக்காரன் ஏன் வந்து பெரியார ஒரு வார்த்தை சொன்னதுக்காக அன்னைக்கு ஆசிட் ஊத்துனானுங்க, புரியுதுங்களா? ஏன்னா அந்த பிம்பம், அந்த பெரியார் அப்படிங்கிறவன் தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்கும் விழிப்புக்கும் காரணமா இருக்கிறது. அதாவது பெரியார் வந்து சாதியை ஒழிச்சிட்டாரான்னு கேட்கறான் அவன் சீமான், சாதியை ஒழிச்சிட்டாரா அப்படின்னு. அட முட்டாளே, அதுக்கு ஒரு பாதையை போட்டுருக்க. உன்ன மாதிரி கற்று தேர்ந்த அயோக்கியனுங்களே இப்படி பேசும்போது பாமரன் எப்படி இருப்பான்னு யோசிங்க. அதனால இந்தியாவிலேயே அம்பேத்கர் பிறந்த மராட்டியில கூட சாதி பேரை ஒழிக்கல, சாதி பேரை வந்து கீ கீழானது அப்படின்னு அந்த மனிதர்கள் உணரல. ஆனால் ஒரே ஒரு மாநிலம், இந்தியாவில ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் சாதி பேரை போட்டுக்கிட்டா அசிங்கம், சாதி பேர் போட்டுக்கிட்டா நம்ம ஏதோ ஒரு இழிவான வேலை செய்யறோம் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து பெரியார் ஊட்டியிருக்கார். அதை எடுத்துக்கிட்டு நீ நம்ம போகணும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வந்து சாதி ஒழிப்புல முதல் மாநிலமா நம்ம பண்ணலாம். ஆனா இப்படி சீமான் மாதிரி அயோக்கியனுங்க, துரோகிங்க, விரோதிகள்லாம் சேர்ந்துதான் உங்க வந்து இந்த மாதிரி கொள்கையை வந்து தடுத்து நிறுத்தி, இந்த முற்போக்கை தடுத்து நிறுத்தி தமிழர்களை தங்களுடைய சுயநலத்துக்காக இந்த அயோக்கிய சீமான் எத்தனை கோடி ரூபாய் வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறான், எவ்வளவு லட்சங்கள் அவனுடைய மாத செலவுக்கு ஆயிட்டு இருக்கு, அவன் போற கார் என்ன, இப்படி பட்டோடாபத்துக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமை ஆயிட்டான். அந்த அடிமைத்தனம், அதாவது மனைவி குழந்தை அப்படின்னு வந்தாவே மிக மோசமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழல்ல அவன் வாழறான். அவன் வந்து ஜனங்களாலே எட்டி மிதிக்கப்படுவான்.
அந்த விஜய் வந்ததுனால இவனுடைய இது கிராஃப் இறங்கணுங்கிறதுக்காகவே இப்ப வேணும்னு அந்த பெரியாரை தூக்கிக்கிட்டு அலையிறான் அந்த ஆளு.
உண்மைதான். எப்படின்னா இதுல எங்க அவனுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்க, விஜய் வந்து பெரியார எடுத்துட்டான் கையில.
ஆ ஆ
அவன் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கிறான்.
ஆ
அவன் வந்து அவன் பெரியார உணர்ந்தான் அப்படிலாம் எனக்கு தெரியல.
இல்ல
ஆனா அவன் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தான். இந்த பெரியார் வந்து இங்க ஒரு பெரிய பாப்புலரா ஒரு லீடரா உள்ள இறங்கியிருக்காரு. அவரும் என்னுடைய கொள்கை தலைவனா அவன் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு அம்பேத்கரையும் எடுத்துக்கிட்டான். இதனால இவனுக்கு ஒரு பயம், இவனுக்கு ஒரு நடுக்கம், இவன் வந்து அரசியலிருந்து நம்ம தொடை தெரியப்படுவோமோன்னு. அதுக்கு அவன் வந்து பாஜக கிட்ட இருந்து கூலி வாங்கினான்றது நல்லா தெரியுது.
தெரியுது.
அந்த பாஜக கிட்ட இருந்து கூலி வாங்கிட்டு தன்னுடைய பட்டோட்டாவை ஆடம்பர வாழ்க்கைக்கு, தன்னுடைய மனைவி குழந்தைகளோட ஆடம்பர, அவன் ஏதாவது ஒண்ணு சொல்றானே, ஏதாவது ஒன்னாவது அவன் செய்யறான். அவன் வந்து இங்க தமிழ் தமிழ் மீடியமே இல்லைன்றான், இவ்வளவு திருக்குறள் ஸ்கூல்ல சொல்லி தரலன்றான், அவன் ஏதேதோ சொல்லிட்டு இருக்கிறான். இங்க வந்து திமுக தான் வந்து வள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் அவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது.
இது பண்ணி
அவ்வளவு பெரிய, எங்க பார்த்தாலும் பஸ்ல எல்லாம் திருக்குறள். அதுக்கு முன்னாடி நமக்கு திருக்குறள்லாம் என்னடா இது, அகர முதல எழுத்தெல்லாம் கூட நம்ம பஸ்ல இருந்து தான் படிக்க ஆரம்பிச்சோம். அதனால அவர் வந்து கலைஞர் திருவள்ளுவருக்கு அவ்வளவு பெரிய சிலை வைக்கிறாரு, பெரியாரே திருக்குறள் மாநாடு பல முறை நடத்துறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அயோக்கிய வீணான பொருளியை, அதாவது தேவையற்ற பொருளியை வந்து பரப்புறான். அதுக்கு விஜய் ஒரு மிகப்பெரிய காரணம். ஏன்னா விஜயோட ஐடலா பெரியார் இருக்கான். அந்த பெரியார உடைச்சா விஜய் உடைஞ்சு போவான், அவன் ஒரு தப்பான தலைவனை முன்னிறுத்துறான் அப்படிங்கிற மாதிரி இமேஜை அவன் நிறுத்துறான்.
பிஜேபியின் பின்னணியில.
பிஜேபியின் பிஜேபியின் பின்னணி
சரி சார், பிஜேபி ஃபுல்லா இப்ப இந்த தேர்தல்லையே மற்ற கட்சிகள்லாம் நிக்க விடாம பண்ணிருச்சு. அதிமுக, தேசிய முற்போக்கு, பாமக எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு சீமான கொம்பு சீவி விட்டு ஈரோடுல இருக்கு. ஈரோடு மக்கள் பெரியார் பெரியார் மண் அது. அவங்க என்ன, அவங்க பாடம் போட்டுவாங்களா அல்லது அவனை தூக்கி தலைகிற இடத்துல வச்சுக்குவாங்களா?
பெரிய பாடம் போகும். அதாவது பெரியார் மண்ணுன்னே இல்லை, அதாவது இதுல நான் சொல்றேன், நீங்க வந்து உண்மையான முற்போக்கு இருக்கிறவன் அவன் பார்ப்பனனோ இல்லைன்னா வேற ஜாதி உண்மையான.
இந்த கட்சி
இன்னைக்கு டி எம் கிருஷ்ணா வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு பெரியார் போயிட்டு இருக்காரு. அதாவது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு. டி எம் கிருஷ்ணான்ற ஒரு மகத்தான ஒரு இசை கலைஞர், கர்நாடக இசை கலைஞர் இன்னைக்கு வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறான். அவனுடைய அவன் லுங்கி கட்டிக்கிட்டு போறான், மொத்த கட்டமைப்பையே உடைக்கிறான். கர்நாடக சங்கீதம் வந்து பார்ப்பனர்களுக்கு உரியதாகிடுச்சு, அது எல்லாருக்கும் உண்டான சங்கீதம் அப்படின்னு எடுத்துன்னு போறான். அதனால பெரியார் பார்ப்பனர்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற பிம்பத்தை அவன் உடைக்கிறான். அவன் மிகச்சிறந்த பார்ப்பனராக இருந்தும் அவன் வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறான். ஏன்னா நீதி எதுல இருக்குதோ அதன் பின்னாடிதான் மக்கள் வருவான்.
எஸ்.
நீங்க வந்து ஏன்னா முட்டாளுங்க வேணுமா சாதி பின்னாடி ஓடுவான், ஆனா நீதியானவர்கள் ஒன்று பெரியார் யாருன்னு கண்டுபிடிப்பான் இல்லையா? பெரியார் யாருன்னு கண்டுபிடிப்பான், பெரியாரை தூக்குவான், பெரியார் தான் இந்த நாட்டுக்கு தலைவன் அப்படின்னு வருவான். அதாவது தத்துவ தலைவனாக.
அப்போ ஈரோடுல நிச்சயமா ஆ
நிச்சயமா ஈரோட்ல நிச்சயமா. அதாவது இவனுங்க வந்து கொம்பு சீவி அவனுக்கு விட்டுறானுங்கன்றது எனக்கு நம்பிக்கை. ஏன்னா அவனை தனியா விட்டு வேடிக்கை பார்க்கறான்.
ஆ
ரெண்டாவது, இடைத்தேர்தலில் எப்பவுமே எப்பவுமே இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
ம் ஜெயிக்கும்,
ஏன்னா அதுவும் ஒன்றரை வருடம் இருக்குது, ரெண்டு வாட்டி ஆயிடுச்சு. அதனால மக்கள் வந்து அது ஒரு கடமையா தான் ஆற்றுவான்.
மாற்றுவான்,
இன்னும் கேட்டா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ரேட்டு வந்து ஓட்டு ரேட்டு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.
உண்மையாக இருக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒன்றரை வருஷத்துல வரப்போகுது, இது ஏதோ ஒரு கடமைக்கு நடத்துறாங்க.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதனால ஈரோட்டு மக்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் சீமானுக்கு சரியான பாடம் புகட்டுவார்.
ம் சார், இந்த சைமன் சீமான் தான் தான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற ஒரு இதை காமிச்சுக்கிட்டு இருக்காரு எல்லாத்துலேயும். அவர் அப்படி அவர் அதே அந்த இனத்துக்காக பாடுபட்டவரை.
சீமான் வந்து நிறைய படத்துல டே நான் தேவண்டான்னு பெருமைப்பாடுறதும், முத்துராமலிங்க தேவரையாவுடைய புகைப்படத்தை காட்டுறதும் பண்றாரு.
ம் ம்
அது ஏன்டா அவர் பண்றாருன்னா, முதல்ல நாங்க கூட அப்படிதான் நினைச்சோம், அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். இல்லை, அவர் வந்து அந்த பகுதியை சார்ந்தவர், நாடார். இந்த நாடார் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம நாடார்ன்றது எல்லாருக்கும் தெரியும், நாடார் மக்கள் நம்ம பின்னாடி வருவாங்க.
தெரியும். ம்
ஆனா நம்ம ஏன் இதுக்குள்ள போய் ஒழிஞ்சிக்க கூடாது, எதுக்குள்ள தேவர் ஜாதிக்குள்ள, இந்த தேவர் பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுக்குள்ள ஒழிஞ்சிக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு திட்டம் தான், ஒரு மலிவான திட்டம் அது.
ஆ ஆ திட்டம்தான். ஆ
அந்த அதாவது நான் வந்து அப்புறம் வந்து எவனை பார்த்தாலும் அப்பா அப்பான்றது.
ஆ ஆமாம்.
இப்போ உண்மையாவே நீங்க சொன்னீங்கன்னா சத்தியமா நான் எங்க அப்பாவை தவிர வேற யாரையும் நான் அப்பான்னு கூப்பிட்டதில்லை.
அப்பா
அதுதான் அப்பான்றது, அதுக்கு ஒரே ஒரு முறை தான்.
ஆ
அவன் பாத்தீங்கன்னா எவனை பார்த்தாலும் அப்பான்னுவான், யாரை பார்த்தாலும் அப்பா, பாரதிராஜா அப்பா, அப்பா சிவாஜி சாரை பார்த்து பார்ப்பான், அப்பா நான் உங்களை அப்பான்னு கூப்பிடலாமாப்பா, இப்படிலாம் முட்டாள்தனங்க.
ஆ ஆமாம்.
அவரை அப்பான்னு கூப்பிடுறதுக்கு அவங்க பசங்க இருக்காங்க, நீ அப்பான்னு கூப்பிடுறதுக்கு உங்க அப்பா இருக்கிறாரு. இப்படி மலிவாக, அதாவது எப்படியாவது பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான். அதாவது இதுல நீங்க நல்லா உத்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த சீமான் வந்து நான் வந்து கடவுள் படம் எடுத்த பிறகு, அதாவது மிகப்பெரிய இடைவெளி திரையுலகுக்கும் இந்த அரசியலுக்கும், அப்படி அரசியலுங்கிறது இந்த பெரியார் அரசியலுக்கும் மிகப்பெரிய இடைவெளி. எம் ஆர் ராதாவுக்கு பிறகு அது வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு ஆள் கூட கிடையாது, ஒரு சொட்டு ஆள் கிடையாது. அதனால நான் வந்து தந்தை பெரியாருடைய கொள்கைகளை யாராவது ஒரு கதாநாயகன், ஏன்னா நான் அதே வேலையை எடுத்துக்கிட்டேன். சத்யராஜுக்கு சொல்லி, விவேக்குக்கு சொல்லி, இவங்கெல்லாம் சினிமாவில் இவங்கெல்லாம் தீக்கா பெரியாரிஸ்டுகளா நான் மாத்தி, அப்போதான் வந்து கடவுள் படம் வெளியிட்ட பிறகு திராவிட கழகம் மேடைகள்ல, பெரியார் மேடைகள்ல நான் பேசுறேன். மிக நீண்ட இடைவெளி.
ஆமாம்.
இதை யாராவது நிரூபிக்க முடியுமா? எனக்கு முன்னாடி யாராவது மணிவண்ணனோ அவனோ இவனோ எவனுமே பேசல. கடவுள் படத்துக்கு பிறகு நான் வந்து திராவிட கழக திக திமுக இது மாதிரி பெரியார் பிறந்தாங்க இந்த கூட்டங்கள்லாம் கலந்துக்கிட்ட ஒரு பெரிய பேர் அதிர் இவனை மாதிரி இவனுக்கு ஒரு தூண்டுது. ஆஹா, அவன் எதை வேணா பேசுவான்றது இப்பதான் நமக்கு தெரியுது. புரியுதுங்களா? அன்னைக்கு நான் பெருமாளை பேசியிருந்தா கூட அதுல வந்து கலந்து இருப்பான் நானும் அது மாதிரி நான் பெரியாரை பேசி அதற்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு உடனே இவன் இப்ப சொல்றான் பாருங்க, பெரியாரை நான் அப்ப படிக்கல, இப்பதான் படிக்க படிக்க எனக்கு தெரியுதுன்னு.
வந்து கலந்துருப்பான். ம் ம்
அடி முட்டாள், படு முட்டாள். இவனை விட பொம்பளை பொறுக்கி யாராவது இருக்கானா? இவன் எவ்வளவு பொம்பளைங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து இந்த அயோக்கியத்தோ ஒரு பொண்ணு பாதி பைத்தியமா பெங்களூர்ல தெரியுத.
ஏமா
உம் ஒரு பெண்ணோடைய வாழ்க்கை, அவ வந்து எவ்வளவு ஒரு பெரிய அழகி, அது மட்டும் இல்ல அவங்க சிறந்த பெண்மணி, அவ அது மட்டும் இல்ல நல்ல நடிகை. அவன் நல்ல முன்னுக்கு வர்ற நேரத்துல இந்த அயோக்கியம் பூந்து வந்து அவளை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உம் நீ அரைப்பைத்தியமாக்கி வச்சிருக்க. உனக்கு என்னடா நீ வந்து பெரியாரை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு தகுதி? அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னை பார்த்து தான் அவன் வந்து பெரியார் மேடைகள்ல வந்தான். ஏன்னா அது இப்போ இந்த குழந்தைங்க நினைக்குமே, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு வேஷம் போட்டா நம்மளும் அது மாதிரி போட்டுக்கலாம், அப்படிதான் அவன் போட்டிருக்கான்.
வேஷம் போட்டு.
போட்டுட்டு இந்த மக்கள் ரொம்ப மடையனுங்களா, ஆள்றவன் அயோக்கியனா, எதிர்கட்சிக்காரன் அதை விட அயோக்கியனா, இப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி முட்டாளுங்க அரசியலுக்குள்ள வந்தாங்க.
சார், இன்னும் கொஞ்ச நாள்ல பெரியாரை பெரியாரை இன்னும் மோசமான இதுக்கு கொண்டு போயிடுவானோன்னு பயம் பயமா இருக்கு சார்.
பொறுப்பு இல்லாத முடியாது. அதாவது பெரியார் அதாவது மானுடம் இல்ல மானுடம், அதாவது நீங்க ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும்.
அந்த அந்த பயம் எங்களுக்கு வந்துருச்சு சார்.
வந்து தமிழன், அதாவது பழைய பழங்கால கற்கால மனிதன் தான் அவன். அவனுடைய விதையே வந்து பழங்கால விதை, ரொம்ப ஆப்பிரிக்கா விதை எப்படி இருக்கோ அந்த விதை தான். ஆனால் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், பரிணாம வளர்ச்சியில முதல்ல மனிதனான ஒரு விதயம். அதனால அவன் வந்து ஆழ்ந்து சிந்திப்பான். அவன் அதை நான் சொல்றேனே, நீங்க பக்தனா இருக்கலாம், ஆனால் பெரியாரை ஆதரிப்பான்.
ம்
ஏன்னா அவன் உழைத்த உழைப்பு அவனுக்கு தெரியும். என்னடா இவன் தேவையில்லாம இந்த வேலை பண்ண பண்ண பண்றதுக்கு வேணும். அவன் அதாவது எவ்வளவு வேலைகளை பெரியார் பண்ணிருக்கான், எவ்வளவு வேலை. அன்னைக்கு வந்து தாசி என்னது கோயில்ல தாசிங்க இருந்தாங்க. அது அதை ஒழிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய பெண்களை எப்படியெல்லாம் கோயிலும் அங்க இருக்கிற பூஜாரிகளும் சுரண்டுறானுங்க, அந்த சுரண்டல் நிறுத்தணும் அப்படின்னு அதுக்காக தொடர்ந்து போராடுறான். அந்த தாசி இதை ஒழிக்கிறான், தேவதாசி முறையை. இப்படி எத்தனை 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 ஒரு இடத்துக்கு போறான் இல்ல வைக்கம் எவ்வளவு பெரிய கொடுமை. நவீன நான் உலகத்துல ஒரு ஒரு கோயில் இருக்கிற தெருவுல இந்த ஜாதிகாரன் போகக்கூடாது, அந்த ஜாதிகாரன் போகக்கூடாதுன்னா ஐயா கேட்கிறார், டேய் கழுத போது, நாய் போது, ஆடு போது, மாடு போது, நான் ஏன்டா மனுஷன் போக கூடாதாடா? என்ன மாதிரி வார்த்தைகள், என்ன மாதிரி போராட்டம், மனித இனத்துக்கு ஒட்டுமொத்தமான ஒரு போராட்டத்தை தந்த அந்த மனிதனை எப்படிப்பட்டவனும் மறக்க மாட்டான், தமிழன் மறக்க மாட்டான். ஏன்னா மிக ஆழ்ந்த கூர்ந்த அறிவு இருக்கிறவன் தமிழன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பெரியாரே சொல்றாரு இதே கருத்துக்களை நான் பக்கத்துல ஆந்திராவிலேயோ கர்நாடகத்திலேயோ கேரளாலேயோ அவன் திராவிடன் தான் அங்க போய் நான் சொல்ல முடியாதா, அவனுக்கு அது புரியாதுடா அப்படிங்கிற.
ம் அடாடா,
அப்ப அவ்வளவு ஆழ்ந்த ஒரு அறிவு இருக்கிறவன் இப்படிப்பட்ட சில்லு பயல்களைத்தான் தூக்கி போடுமே தவிர பெரியாரை இன்னும் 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 உயர்ந்து பிடிக்கும். இந்த முட்டாள் பண்ற மிகப்பெரிய ஒரு இவன் நினைக்கிறான், இவன் வந்து ஏதோ சாணி அடிக்கிறான் கை பூசுறோன்னு, அது மேலும் மேலும் பரவுவதற்கு தான் உதவி செய்யும்.
பெரிய ரொம்ப நன்றி சார், பிரமாதமான இது சார்.
நன்றி நன்றி.